ஹை ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனல்ங்க. இன்றைய தினம் டிசம்பர் இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்று கிறிஸ்மஸ். இன்று கிறிஸ்மஸ் கொண்டாடும் அனைத்து நேயர்களுக்கும் எங்களுடைய இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். அப்படியே கேக் ஒரு பார்சல் அனுப்பி விட்ருங்க எங்களுக்கு. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். இரண்டு, பெண் தெய்வத்தை உள்ளடக்கிய காய். ஒரு காய் இருக்குதுப்பா, அதில் பெண் தெய்வத்தோட பேர் இருக்குதாம்ப்பா. என்ன சொல்லலாம்? நான்கு எழுத்து. தக்காளி போட்டுடலாமா? காளி இருக்கிறாங்கல்ல, தக்காளி. ரெண்டு மேலே இருந்த கீழ். சாலையின் நடுவே இந்த சுவர் எழுப்பியுள்ளனர். சாலையின் நடுவில் சுவர் எழுப்புறாங்களா? சாலையின் நடுவில் வந்து ஸ்பீட் பிரேக்கர் வேணால் எழுப்பலாம்ப்பா, சுவர்லாம் எழுப்புனா போக முடியாது. தேன் இருக்குது, தடுப்பு சுவர் சொல்ல வராங்களா? இந்த சுவர் எழுப்பியுள்ளனர் அப்படின்ட்டு தடுப்பு தான் நினைக்கிறேன். அது பூவான்னு மட்டும் பார்த்துட்றேன். சாலைக்கு நடுவில் யாருப்பா போய் இந்த வெள்ளம் பண்ணி வச்சது? ஏரிக்கு ச ஓரத்தான் கட்டுறது, அப்புறம் கடலுக்கு கடல் அரிப்பு தடுக்க க சுவர் கட்டுவது, அதெல்லாம் முட்டாச்சு. சாலைக்கு நடுவில் கட்டியிருக்காங்க போல். பத்து வளம் இருந்த இடம் என்ன போட்டிருக்காங்க? வல்லவனுக்கும் டேஸும் ஆயுதம், புல்லும் ஆயுதம். பூ இல் லு தப்புன்னு இருக்குது. கண்டிப்பாக நடிகை தப்பு இல்லை. சாலை நடுவே இந்த சுவர் எழுப்பியுள்ளன, தடுப்பு தான் அது. இது எதுக்கு வேலை எத்த வேலை? சரி, ஒன்று மேலே இருந்த கீழ் லூ இருக்குது, நடுவில் எழுப்புறது. ஒன்று மேலே இருந்த கீழ். இந்த உறுப்பு இல்லை என்றால் மனிதனால் நிமிர்ந்து நிற்க முடியாது. இந்த உறுப்பு லூ இருக்குது, முதுகெலும்பு தான் அது. முதுகு எலும்பு, முதுகெலும்புன்னு போடுறாங்கன்னு நினைக்கிறேன். தூவான்னு பார்த்துடலாம். ஆறிடமிருந்து வலம். இது விழாத பட்ஜெட்டா? துண்டு விழாத பட்ஜெட்டா? நம்ம பட்ஜெட்லாம் வேஸ்டியே விழுதுங்க, அது என்ன துண்டு? அப்படி துளுன்னு இருக்குது. அதான் ஒன்று மேலே இருந்த கீழ். இந்த உறுப்பு இல்லை என்றால் மனிதனால் நிமிர்ந்து நிற்க முடியாது. முதுகெலும்பு, அதான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். முதுகெலும்பு. சரி, அப்படி இதை பார்த்துடலாமா? பூவில் ஆரம்பிக்குது. பதினாலு ஒரு பெரிய வார்த்தையாக இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். திருமணத்திற்கு பெண் பெண் மணப்பெண் செல்லும் இடம். திருமணத்திற்கு பெண் மணப்பெண் செல்லும் இடம். என்ன சொல்ல வராங்க? புகுந்த வீடா? புகுந்த வீடு. கூவான்னு பார்த்தோம்னா பதினைந்து மேலிருந்து கீழ். அடையாளம் குறி. அடையாளத்துக்கு ரெண்டு எழுத்தில் ஒரு வார்த்தை குறி. இது ஏற்கனவே கேட்டிருக்காங்க. அப்போது பதினாலு திருமணத்திற்கு பெண் மணப்பெண் செல்லும் இடம் புகுந்த வீடு.
பனிரெண்டு மேலிருந்து கீழ் மேலிருந்து கீழ் நூற்றுக்கு இவ்வளவு என்பது டேஸ். நூற்றுக்கு இவ்வளவு என்பது நூற்றுக்கு ஐம்பது, நூற்றுக்கு எண்பது, நூற்றுக்கு தொண்ணூறுங்கிறது சதவீதம் தான் இருக்குது. சதவீதம் போட்டுறோம். பதினேழு இடமிருந்து வலம் தான் இருக்குது. வியாபாரம் துவங்க தேவை இது. வியாபாரம் துவங்க எது தேவை? முதல் தேவை தான் இருக்குது. முதல் போட்டுடலாம். பதிமூன்று மேலிருந்து கீழ் இல்லை. பதினாறு கீழிருந்து மேல் பயணியர் தங்குமிடம். பயணியர் பயணியர் கனிவான கவனத்திற்கு அவர்கள் தங்குமிடம் டூ இருக்குது. விடுதி போட்டுடலாமா? விடுதி, பயணியர் விடுதி. பதினாறு இடமிருந்து வலம் முருகன் தலமான இந்த மலையில் மயில்கள் நடமாடும். வீல் ஆரம்பிக்குது. விராலிமலை, அங்கே மயில்கள் சரணாலயம் கூட ஒன்று இருக்குது. விராலிமலை புதுக்கோட்டை பக்கத்தில். சரி, பதிமூன்று இடமிருந்து வலம் தீ இருக்குது. பின்னலாடை ஊர். பின்னலாடை ஊர் வந்து திருப்பூர் தான். பதினொன்று மேலிருந்து கீழ் உடலில் ஏற்படும் சிறு கருப்பு சிறு கருப்பு நிற சிறு கட்டியை இப்படி கூறுவர். மருதான் அது. சரி, இருபத்தி நான்கு கீழிருந்து மேல் இருள முடியுது. சென்னையில் அன்னை கற்பகாம்பாள் குடிக்கொண்டுள்ள இடம் இது மயிலாப்பூர். மயிலாயிப்பூயிர் ஒரு எழுத்து கட்டம் கூட இருக்குதே. மயிலாப்பூர்னு எழுதுறாங்களா? மயிலாயிப்பூயிர் இது மேன் நினைக்கிறேன். மயில ம இருங்க. இருபத்தி நாலு வளம் இருந்த இடம் பார்த்துடலாம். நம்பிக்கை இருந்தால் டேஸியையும் தாண்டலாம், மலையையும் தாண்டலாம். ஸோ இது மலை போட்டுடுறோம். இருபத்தி நான்கு சென்னையில் அன்னை கற்பகாம்பாள் குடிகொண்டுள்ள இடம் இது மயிலாப்பூர். மயிலாப்பூர். பதினெட்டு இடமிருந்து வலம் உள்ளங்காலில் தோன்றும் தடித்த தோல் டேஸ்னி. இது காலாணி இல்லை, காலாணி. இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம் மாரியம்மனை மக டேஸ் என்று அழைப்பர், மகமாயி என்று அழைப்பர். காமாலைன்னு வருது, பொருந்தி வருது, என்னன்னு பார்த்துடலாம். பதினெட்டு மேலிருந்து கீழ் உடலெல்லாம் மஞ்சள் நிறமாக மாறும் ஒரு நோய் காமாலை. அப்படி இங்கே போயிடலாமா? மூன்று மேலிருந்து கீழ் கர்நாடகாவிலிருந்து வரும் ஆறு, இது வந்து காவிரி. சரி, ஏழு இடமிருந்து வலம், இல்லை எட்டு பார்த்தலாம், சின்ன வார்த்தை இருக்குது. எட்டு வலம் இருந்த இடம் ஒருவரை ஒருவர் டேஸ்ந்து கொண்டு நடந்தால் சண்டை சச்சரவு இடமே இல்லை. ஒருவரை ஒருவர் டேஸ்ந்து கொண்டு ரீ இருக்குது, புரிந்து கொண்டு. ஓ, கணவன் மனைவிக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரியே பண்ணியிருக்காங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடந்தால் சண்டை சச்சரவுக்கே இடமில்லை. சரி, புலின்னு இருக்குது. எட்டு கீழே இருந்து மேல் வதந்தி வேறு சொல், இது வந்து புரளி.
சரி, வீரன் இருக்குது. ஏழு இடமிருந்து வலம். தோல்விக்கு மேல் தோல்வி கண்டதால் வாழ்க்கையில் இது ஏற்பட்டது. என்னப்பா ஏற்பட்டது அவனுக்கு? வீரன் இருக்குது. விரக்தி போட்டுடலாமா? விரக்தி ஏற்பட்டது. நான்கு மேலிருந்து கீழ். தன் நற்செயல்களால் உதவி புரிவதால் மற்றவர்களுக்கு முன் டேஸாக இருந்தான், முன் மாதிரியாக இருந்தான். சரி, அப்படியே நான்கு இடமிருந்து வலம் பார்த்துடலாமா? ஒன்றிணைந்த ரஷ்யாவின் தலைநகர். ஒன்றிணைந்த ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோ. அப்படியே ஐந்து ஏழு மேலிருந்து கீழ் கோன்னு இருக்குது. இறைவன் குடியிருக்கும் இடம் இது கோவில். கோவில் ரில்லுன்னு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். இது ஒன்பது இடமிருந்து வலம். ஈரான் நாட்டின் நாணயம் ரியால். அப்படி இங்கே போயிடலாம். இருபத்தி மூன்று இடமிருந்து வலம். நாட்டுப்புற டேஸ் தாளம் போட வைக்கும். நாட்டுப்புற என்னதுப்பா தாளம் போட வைக்கும்? மேளம் தாளம் போட வைக்குமா? என்ன சொல்ல வராங்க? மேளம், ராகம், நாட்டுப்புற ராகம் தாளம் போட வைக்கும். பாடல், நாட்டுப்புற பாடல் தாளம் போட வைக்கும். நிறைய போடலாம். இருங்க, பத்தொன்பது மேலிருந்து கீழே என்னன்னு பார்க்கலாம். கப்பலை பின்னணியாக கொண்டு வெளிவந்த ஒரு காதல் திரைப்படம் டேஸ் டானிக். என்ன டானிக் அது? டைட் டானிக், டைட்டான டானிக். சரி, இருபது மேலிருந்து கீழ். இது நனைகிறது என்று ஓநாய் கவலைப்பட்டதாம். ஆடு ஆடு நனையுதுன்னு ஓடாக கவலைப்பட்டுச்சான். ஆடு இட்டுன்னு இருக்குது. அது என்ன பிட்டுன்னு பார்க்கலாம். இருபத்தி மூன்று நாட்டுப்புற டேஸ் தாளம் போட வைக்கும். நாட்டுப்புற மெட்டு தாளம் போட வைக்கும் போடலாமா? நாட்டுப்புற மெட்டு தாளம் போட வைக்கும். சரி, ஓகே. இருபத்தி ரெண்டு இடம் இருந்து வலம். பெரும்பாலானோர் நாயை செல்லமாக இப்படி அழைப்பதுண்டு. நம்ம ஊரில் எல்லாம் மனுஷனுக்கு நாய் பேரும் நாய்க்கு மனுஷன் பேரும் வச்சு தான் கூப்பிட்டுருக்காங்க நிறைய பேர். பாருங்க, நாய்க்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் வீட்டில் சுப்பிரமணின்னு பேர் வச்சுருக்காரு. சரியா? இது ஒரு படத்தில் கூட இதே மாதிரி வச்சுருப்பாங்க போல இருக்குது, சுப்பிரமணியன் நாய்க்கு பேர். அது மாதிரியே பார்த்து வச்சுருக்காரு சுப்பிரமணி அப்படின்ட்டு. சில பேர் வீட்டில் வந்து ஜிம்மி டாமின்லாம் கூட பேர் வச்சுருக்காங்க மனுஷங்களுக்கு. இது என்னன்னு சொல்கிறது, என்ன பேருன்னு பார்க்கலாம். நாய்க்கு செல்லமாக வைக்கும் பெயர். நிறைய பேர் மனுஷ பேர் தான் வச்சுருக்காங்க. இருபத்தி ரெண்டு கீழே இருந்து மேல் பார்க்கலாம். பாடகர் ஏ எம் ராஜாவுடன் இணைந்து பேசப்படும் பின்னணி பாடகி. இவங்க வந்து ஜிக்கி, பாடகி ஜிக்கி அவர்கள். அவங்க கேட்டிருக்க கேள்வி வந்து எப்படி கேட்டிருக்காங்க பாருங்கள். இணைந்து பேசப்படுமா? ஏங்க அவங்க சினிமா நடிகை நடிகருடன் சேர்ந்து இணைந்து பேசுவது. இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவிங்க. இவர் மியூசிக் டைரக்டர், அவங்க பாடகி. ஸோ பாடகர் ஏ எம் ராஜாவுடன் எப்போதுமே அவர் சொல்லும் போதே வந்து பாடகி ஜிக்கி அவர்களை பற்றி பேசியாகணும். ஸோ இவங்க வந்து ஏன்னா மனைவி, அப்புறம் வந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. சரி, அப்படி இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம்.
பெரும்பாலானோர் நாயை செல்லமாக இப்படி அழைப்பது உண்டு. ஜீல வருதுங்க, என்ன போடலாம்? ஜிம்மின்னு போட்டு வைக்கிறேன். உங்களுக்கு நிம்மி கம்மி ஜீல ஆரம்பிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இம்மி தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லுங்கள், அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. வேகமாக கேள்வி பதிலை சொல்கிறேன், சரி பார்த்துக்கலாம். இடமிருந்து வலம். இரண்டு, பெண் தெய்வத்தை உள்ளடக்கிய காய் தக்காளி. நான்கு, ஒன்றிணைந்த ரஷ்யாவின் தலைநகரம் மாஸ்கோ. ஆறு, இது விழாத பட்ஜெட்டா துண்டு. ஏழு, தோல்வி மேல் தோல்வி கண்டதால் வாழ்க்கையில் இது ஏற்பட்டது, விரக்தி ஏற்பட்டது. ஒன்பது, ஈரான் நாட்டின் நாணயம் ரியால். பதிமூன்று, பின்னலாடை ஊர் திருப்பூர். பதினான்கு, திருமணத்திற்கு பின் மணப்பெண் செல்லும் இடம், இது வந்து புகுந்த வீடு. பதினாறு, முருகனின் தளமான இந்த மலையில் மயில்கள் நடமாடும் விராலிமலை. பதினேழு, வியாபாரம் துவங்க இது தேவை, முதல் தேவை. பதினெட்டு, உள்ளங்காலில் தோன்றும் தடித்த தோல் டேஸ் நீ காலாணி. இருபத்தொன்று, மக மாரியம்மனை மக டேஸ் என்று அழைப்பர், மகமாயி என்று அழைப்பர். இருபத்தி ரெண்டு, பெரும்பாலானோர் நாயை செல்லமாக இப்படி அழைப்பதுண்டு, ஜிம்மி. இருபத்தி மூன்று, நாட்டுப்புற டேஸ் தாளம் போட வைக்கும் மெட்டு. வலமிருந்த இடம் எட்டு, ஒருவரை ஒருவர் டேசந்து கொண்டு நடந்தால் சண்டை சச்சரவுக்கு இடமில்லை, புரிந்து கொண்டு. பத்து, வல்லவனுக்கு டேஸும் ஆயுதம், புல்லும் ஆயுதம், புல்லு. இருபது, அரை மனிதனை முழு மனிதனாக்குவது, இது போட்ட மாதிரி ஞாபகம் இல்லையே. அரை மனிதனை முழு மனிதனாக்குவது. இருபது, ஆடை, தானாவே பொருந்தி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இருபத்தி நான்கு, நம்பிக்கை இருந்தால் டேஸையும் தாண்டலாம், மலையையும் தாண்டலாம். மேலிருந்த கீழ் ஒன்று, இந்த உறுப்பு இல்லை என்றால் மனிதனால் நிமிர்ந்து நிற்க முடியாது, முதுகெலும்பு. அடுத்தது இரண்டு, சாலையின் நடுவே இந்த சுவர் எழுப்பியுள்ளனர், தடுப்பு சுவர். மூன்று, கர்நாடகாவிலிருந்து வரும் ஆறு, இது வந்து காவிரி. நான்கு, தன் நற்செயல்களால் உதவி புரிவதால் மற்றவர்களுக்கு முன் டேசியாக இருந்தான், முன் மாதிரியாக இருந்தான். ஐந்து, இறைவன் குடியிருக்கும் இடம், இது வந்து கோயில். பதினொன்று, உடலில் ஏற்படும் கருப்பு நிற சிறு கட்டியை இப்படி கூறுவர், மறு. பனிரெண்டு, நூற்றுக்கு இவ்வளவு என்பது டேஸ் சதவீதம். பதினைந்து, அடையாளம், இது வந்து குறி. பதினெட்டு, உடலெல்லாம் மஞ்சள் நிறமாக மாறும் ஒரு நோய், இது வந்து காமாலை. பத்தொன்பது, கப்பலை பின்னணியாக கொண்டு வெளிவந்த ஒரு காதல் திரைப்படம் டேஸ் டானிக், இது டைட்டானிக். இருபது, இது நனைகிறதே என்று ஓநாய் கவலைப்பட்டதாம், ஆடு. கீழிருந்து மேல் எட்டு, வதந்தி வேறு சொல், வதந்திக்கு வேறு சொல்.
புரளி. அடுத்தது பதினாறு, பயணியர் தங்குமிடம், இது வந்து விடுதி. இருபத்தி ரெண்டு, பாடகர் ஏ எம் ராஜாவுடன் இணைந்து பேசப்படும் பின்னணி பாடகி ஜிக்கி. இருபத்தி நான்கு, சென்னையில் அன்னை கற்பகாம்பாள் குடிகொண்டுள்ள இடம், இது வந்து மயிலாப்பூர். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. ஆ அப்புறம் மறந்து போகிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், நேற்று வந்த பரிசு போட்டிகள்லாம் இருக்குல்ல, வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து புதிர், அப்புறம் வந்து தினத்தந்தியில் வந்திருந்த இரண்டு பரிசு போட்டிகள், அப்புறம் தினகரனில் வந்திருந்த பரிசு போட்டி, இது எல்லாத்துக்கான விடைகளையும் வேறு வேறு வீடியோக்களில் கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோக்களையும் பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனை தட்டி விட்டுருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. அப்படியே வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அறிஞ்சவங்க, அறியாதவங்க, புரிஞ்சவங்க, புரியாதவங்க எல்லாருக்கும் ஷேரும் பண்ணி விட்டுருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.